அந்த பையன் என்ன பொறப்போ இந்த மாதிரி விஜயா கொட்டின வார்த்தையால் கொந்தளித்த ரோகிணி. ஸோ என்ன நடந்துச்சு Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக முத்து அண்ட் மீனா ரோகிணியோட மகன் கிருஷ்ண வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதை பார்த்து கோவமான விஜயா அவங்கள திட்ட, அதை கேட்டு ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ கோவமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் கல்யாணி ரோகிணி அப்படிங்கிற பெயரோட விஜயாவோட வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே தனக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறத மறைத்து மனோஜையும் கல்யாணம் செஞ்சிருக்கிற ரோகிணியை பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா நினச்சி விஜயாவும் அவங்களுக்கு மட்டும் நிறைய சிறப்பான சலுகைகளை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரோகிணியோட உண்மை ஒவ்வொரு முறையுமே வீட்டுக்கு தெரியாமல் ரோகிணி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரோகிணியுடைய மகன் கிறிஷுவுக்கு அடிபட்டிருக்கிற நிலையில ஆபத்தான முறையில் Krish ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. அப்போது மீனா அண்ட் முத்து ஹாஸ்பிட்டலில் வந்திருந்த நிலையில அவங்க கிறிஷை பார்த்து அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் கிறிஷையும் அவங்களுடைய பாட்டியையும் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்து விஜயா கோவப்பட்டு திட்டுறாங்க. இவங்களை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறதுக்கு இங்கே எங்கே ரூம் இருக்குது, இது என்ன சத்திரமா இல்லை ஹாஸ்பிட்டல் வாடா, எல்லாரும் வந்து போய் தங்குறதுக்கு இந்த மாதிரியா கேட்டு திட்டுறாங்க. அதுக்கு மீனாவும் முத்துவும் நாளைக்கு இந்த பையனுக்கு கண்ணில் இருக்கிற கட்டை கழட்டிடுவாங்க, அதுக்கப்புறமா அவங்க போயிடுவாங்க, அது வரைக்கும் இங்கே தங்கியிருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல கோவமான விஜயா ரோகிணி கிட்ட அந்த பையனை வேற இந்த அம்மா எப்போ பாரு தூக்கிக்கிட்டு வந்துடுது, இந்த பையன் என்ன பொறப்புனே தெரியல அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொன்னதும் ரோகிணி ஆன்டி அப்படிங்கிற மாதிரியா கோவத்தில் கத்துறாங்க. இதனால ரோகிணி உணர்ச்சி வசப்பட்டு Krish விஷயத்துல உண்மையை உளருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே இருக்குது. அதே நேரத்தில் இன்னைய எபிசோடில் ஹாஸ்பிட்டலில் கிறிஷை பார்க்க வந்த ரோகிணி கிட்ட முத்து கிறிஷோட அத்தை வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்தால் அவங்கள கண்டிப்பாக அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லும் போதும் ரோகிணி பயங்கரமாக முத்துக்கிட்ட கோவப்பட்டிருப்பாங்க. இதனால் இதை வச்சு முத்து அண்ட் மீனா சந்தேகப்படுவாங்களா, அதனால் உண்மை வெளியே வருமா அப்படிங்கிற மாதிரியா நிறைய குழப்பங்களோடையும் ட்விஸ்ட்டுகளோடையும் பார்த்தீங்கன்னா இப்போது Sirakadikka Aasai serial வந்துட்டு போயிட்டுருக்குது. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா Krish வந்துட்டு மீனா அண்டு முத்துக்கு இடையில வந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணியும் வந்துட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்துட்டு Krish வந்துட்டு கனவுல ரோகிணிக்கு வரா மாதிரியா வந்துட்டு கனவு வரும். அத்தை நீ என்ன பார்க்கவே வரலையா அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு கூப்பிட்ற மாதிரி கனவு வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில எமோஷ்னலான செக்மெண்ட்ஸ் வந்துட்டு நடந்திருக்குது. அண்ட் அதே போல் ரோகிணியும் அவங்களுடைய அம்மாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு ப்ரோமோ கூட ரிலீஸ் ஆச்சு. அதில் நீ உன்னோட சந்தோஷத்தை மட்டும் தான் பார்க்குற, அவனுக்கு கண்ணில் அடிபட்டு எவ்வளோ ரத்தம் கொட்டுச்சு தெரியுமா, உன் மகனுக்கு உன் மேலே பாசமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட அம்மா ரோகிணியை திட்டும்போது கூட எனக்கு எப்படிமா பாசம் இல்லாமல் இருக்கும், அது நான் பெத்த புள்ளமா அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது அந்த கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னா Krish வந்துட்டு பார்த்துடுறாரு. ஸோ அதனால் நீ தான் என்னோட அம்மாவா அத்தை அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கிட்ட Krish கேட்கும்போது ஆமாடா நான் தான் உன்னை பெத்த அம்மா, என் பேர் ரோகிணி அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. ஸோ இதனால் இது உண்மையா இல்லை இதுவும் கனவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் டிஸ்கஷனும் ரசிகர்கள் கிட்ட போயிட்டுருக்குது. ஸோ உண்மையிலேயே என்ன நடக்க போகுது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.